நாவுக்கரசர் தேவாரம், திருப்பூந்துருத்தி திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். நில்லாத நீர்ச்சடை நிற்பித்தானை நினையாவென் நெஞ்சை நினைவித்தானை. நில்லாத நீர்ச்சடை நிற்பித்தானை நினையா என் நெஞ்சை நினைவித்தானை. கல்லாதன எல்லாம் கற்பித்தானை காணாதன எல்லாம் காட்டினானை. கல்லாதன எல்லாம் கற்பித்தானை காணாதன எல்லாம் காட்டினானை. சொல்லாதன எல்லாம் சொல்லி என்னை தொடர்ந்திங்கு அடியேனை ஆளா கொண்டு. சொல்லாதன எல்லாம் சொல்லி என்னை தொடர்ந்திங்கு அடியேனை ஆளா கொண்டு. பொல்லா என் நோய் தீர்த்த புனிதன் தன்னை புண்ணியனை பூந்துருத்தி கண்டேன் நானே. பொல்லா என் நோய் தீர்த்த புனிதன் தன்னை புண்ணியனை பூந்துருத்தி கண்டேன் நானே. நில்லாத நீர் சடைமேல் நிற்பித்தானை நினையா என் நெஞ்சை நினைவித்தானை. குற்றாலம் கோகரணம் மேவினானை கொடுங்கை கடுங்கூற்றை பாய்ந்தான் தன்னை. குற்றாலம் கோகரணம் மேவினானை கொடுங்கை கடுங்கூற்றை பாய்ந்தான் தன்னை. உற்றால நஞ்சுண்டொடுக்கினானை உணரா என் நெஞ்சை உணர்வித்தானை. உற்றால நஞ்சுண்டு ஒடுக்கினானை உணரா என் நெஞ்சை உணர்வித்தானை. பற்றாலின் கீழங்கு இருந்தான் தன்னை பண்ணார்ந்த வீணை பயின்றான் தன்னை. பற்றாலின் கீழங்கு இருந்தான் தன்னை பண்ணார்ந்த வீணை பயின்றான் தன்னை. புற்றாடறவார்த்த புனிதன் தன்னை புண்ணியனை பூந்துருத்தி கண்டேன் நானே. புற்றாடறவார்த்த புனிதன் தன்னை புண்ணியனை பூந்துருத்தி கண்டேன் நானே. புற்றாடறவார்த்த புனிதன் தன்னை புண்ணியனை பூந்துருத்தி கண்டேன் நானே. குற்றாலம் கோகரகம் மேவினானை கொடுங்கை கடுங்கூற்றை பாய்ந்தான் தன்னை. எனக்கென்றும் இனியானை எம்மான் தன்னை எழிலாரும் ஏகம்பம் மேயான் தன்னை. எனக்கென்றும் இனியானை எம்மான் தன்னை எழிலாரும் ஏகம்பம் மேயான் தன்னை. மனக்கென்றும் வருவானை வஞ்ச நெஞ்சில் நில்லானை நின்றியூர் மேயான் தன்னை. மனக்கென்றும் வருவானை வஞ்ச நெஞ்சில் நில்லானை நின்றியூர் மேயான் தன்னை. தனக்கென்றும் அடியேனை ஆளா கொண்ட சங்கரனை சங்கவார் குழையான் தன்னை. தனக்கென்றும் அடியேனை ஆளா கொண்ட சங்கரனை சங்கவார் குழையான் தன்னை. புனகொன்றை தாரணிந்த புனிதன் தன்னை பொய்யிலியை பூந்துருத்தி கண்டேன் நானே. புனகொன்றை தாரணிந்த புனிதன் தன்னை பொய்யிலியை பூந்துருத்தி கண்டேன் நானே.
எனக்கென்றும் இனியானை எம்மான் தன்னை எழிலாரும் ஏகம்பம் மேயான் தன்னை. வெறியார் மலர் கொன்றை சூடினானை வெல்லானை வந்திறைஞ்சும் வெண்காட்டானை. வெறியார் மலர் கொன்றை சூடினானை வெல்லானை வந்திறைஞ்சும் வெண்காட்டானை. அறியாத படியே அகப்பட்டேனை அல்லற் கடல் நின்று மேற வாங்கி. அறியாத அடியேன் அகப்பட்டேனை அல்லற் கடல் நின்று மேற வாங்கி. நெறிதான் இனிது வென்று காட்டினானை நிச்சல் நலிபிணிகள் தீர்ப்பான் தன்னை. நெறிதான் இனிது வென்று காட்டினானை நிச்சல் நலிபிணிகள் தீர்ப்பான் தன்னை. பொறியாடற வார்த்த புனிதன் தன்னை பொய்யிலியை பூந்துருத்தி கண்டேன் நானே. பொறியாடற வார்த்த புனிதன் தன்னை பொய்யிலியை பூந்துருத்தி கண்டேன் நானே. வெறியார் மலர் கொன்றை சூடினானை வெல்லானை வந்திறைஞ்சும் வெண்காட்டானை. மிக்கானை வெண்ணீறு சந்நித்தானை விண்டார் புறமூன்றும் வேவ நோக்கி. மிக்கானை வெண்ணீறு சந்நித்தானை விண்டார் புறமூன்றும் வேவ நோக்கி. நக்கானை நான்மறைகள் பாடினானை நல்லார்கள் பேணி பரவ நின்ற. நக்கானை நான்மறைகள் பாடினானை நல்லார்கள் பேணி பரவ நின்ற.
தக்கானை தன் தாமரை மேலண்ணல் தலை கொண்டு மாத்திரை கண் உலகமெல்லாம். தக்கானை தன் தாமரை மேலண்ணல் தலை கொண்டு மாத்திரை கண் உலகமெல்லாம். புக்கானை புண்ணியனை புனிதன் தன்னை பொய்யிலியை பூந்துருத்தி கண்டே நானே. புக்கானை புண்ணியனை புனிதன் தன்னை பொய்யிலியை பூந்துருத்தி கண்டே நானே. மிக்கானை வெந்நீர் சந்நித்தானை விண்டார் புறமூன்றும் வேவ நோக்கி. ஆர்த்தானை வாசுகியை அரைக்கோர் கச்ச அசைத்தானை அழகாய பொன்னார் மேனி. ஆர்த்தானை வாசுகியை அரைக்கோர் கச்ச அசைத்தானை அழகாய பொன்னார் மேனி. பூத்தான தான் முடியை பொருந்தா வண்ணம் புணர்ந்தானை பூங்கணையானுடலம் வேவ. பூத்தான தான் முடியை பொருந்தா வண்ணம் புணர்ந்தானை பூங்கணையான் உடலம் வேவ. பார்த்தானை பரிந்தானை பனி நீர் கங்கை படசடை மேல் பயின்றானை பதைப்ப யானை. பார்த்தானை பரிந்தானை பனி நீர் கங்கை படசடை மேல் பயின்றானை பதைப்ப யானை. போர்த்தானை புண்ணியனை புனிதன் தன்னை பொய்யிலியை பூந்துருத்தி கண்டே நானே. போர்த்தானை புண்ணியனை புனிதன் தன்னை பொய்யிலியை பூந்துருத்தி கண்டே நானே. ஆர்த்தானை வாசுகியை அரைக்கோர் கச்ச அசைத்தானை அழகாய பொன்னார் மேனி.
எரித்தானை என்னார் புறங்கள் மூன்றும் இமைப்பலவிற் பொடியாக எழிலார் கையால். எரித்தானை என்னார் புறங்கள் மூன்றும் இமைப்பலவிற் பொடியாக எழிலார் கையால். உரித்தானை மதகரியை உற்று பற்றி உமையதனை கண்டஞ்சி நடுங்க கண்டு. உரித்தானை மதகரியை உற்று பற்றி உமையதனை கண்டஞ்சி நடுங்க கண்டு. சிரித்தானை சீர்தாழ்ந்த பூதம் சூழ திருச்சடை மேல் திங்களும் பாம்பும் நீரும். சிரித்தானை சீர்தாழ்ந்த பூதம் சூழ திருச்சடை மேல் திங்களும் பாம்பும் நீரும். புரிந்தானை புண்ணியனை புனிதன் தன்னை பொய்யிலியை பூந்துருத்தி கண்டேன் நானே. புரிந்தானை புண்ணியனை புனிதன் தன்னை பொய்யிலியை பூந்துருத்தி கண்டேன் நானே. எரித்தானை என்னார் புறங்கள் மூன்றும் இமைப்பலவிற் பொடியாக எழிலார் கையால். வைத்தானை வானோர் உலகம் எல்லாம் வந்திறைஞ்சி மலர் கொண்டு நின்று போற்றும். வைத்தானை வானோர் உலகமெல்லாம் வந்திறைஞ்சி மலர் கொண்டு நின்று போற்றும். வித்தானை வேண்டிற்றொன்று ஈவான் தன்னை விண்ணவர் தம் பெருமானை வினைகள் போக. வித்தானை வேண்டிற்றொன்று ஈவான் தன்னை விண்ணவர் தம் பெருமானை வினைகள் போக. உய்த்தானை ஒளி கங்கை சடைமேற் தாங்கி உய்த்தானை ஒளி கங்கை சடைமேற் தாங்கி ஒளித்தானை ஒரு பாகத்து உமையோடங்கே. உய்த்தானை ஒளி கங்கை சடைமேற் தாங்கி ஒளித்தானை ஒரு பாகத்து உமையோடங்கே. பொய்த்தானை புண்ணியனை புனிதன் தன்னை பொய்யிலியை பூந்துருத்தி கண்டேன் நானே. பொய்த்தானை புண்ணியனை புனிதன் தன்னை பொய்யிலியை பூந்துருத்தி கண்டேன் நானே. வைத்தானை வானோர் உலகமெல்லாம் வந்திறைஞ்சி மலர் கொண்டு நின்று போற்றும். ஆண்டானை வானோர் உலகமெல்லாம் அன்னாலறியாத தக்கன் வேள்வி. ஆண்டானை வானோர் உலகமெல்லாம் அன்னாலறியாத தக்கன் வேள்வி. மீண்டானை விண்ணவர்களோடும் கூடி விரைமலர் மேல் நான்முகனும் மாலும் தேற. மீண்டானை விண்ணவர்களோடும் கூடி விரைமலர் மேல் நான்முகனும் மாலும் தேற. நீண்டானை நெருப்புருவம் மானான் தன்னை நிலையிலார் மும்மதிலும் வேவவில்லை. நீண்டானை நெருப்புருவம் ஆனான் தன்னை நிலையிலார் மும்மதிலும் வேவவில்லை. பூண்டானை புண்ணியனை புனிதன் தன்னை பொய்யிலியை பூந்துருத்தி கண்டேன் நானே. பூண்டானை புண்ணியனை புனிதன் தன்னை பொய்யிலியை பூந்துருத்தி கண்டேன் நானே. ஆண்டானை வானோர் உலகமெல்லாம் அன்னாலறியாத தக்கன் வேள்வி.
மறுத்தானை மலைக்கோத்தங் கெடுத்தான் தன்னை மணிமுடியோடிருபது தோள் நெறிய காலால். மறுத்தானை மலைக்கோத்தங்கு எடுத்தான் தன்னை மணிமுடியோடிருபது தோள் நெறிய காலால். இருத்தானை எழு நரம்பின் இசை கேட்டானை எண்டிசைக்கும் கண்ணானான் சிரமேலொன்றை. இருத்தானை எழு நரம்பின் இசை கேட்டானை எண்டிசைக்கும் கண்ணானான் சிரமேலொன்றை. அறுத்தானை அமரர்களுக்கு அமுது ஈந்தான் அவர்க்கும் தாங்கொணா நஞ்சமுண்டு. அறுத்தானை அமரர்களுக்கு அமுதீந்தானை யாவர்க்கும் தாங்கொணா நஞ்சமுண்டு. பொறுத்தானை புண்ணியனை புனிதன் தன்னை பொய்யிலியை பூந்துருத்தி கண்டேன் நானே. பொறுத்தானை புண்ணியனை புனிதன் தன்னை பொய்யிலியை பூந்துருத்தி கண்டேன் நானே. மறுத்தானை மலைக்கோத்தங்கு எடுத்தான் தன்னை மணிமுடியோடு இருபது தோள் நெறிய காலால். இருத்தானை எழு நரம்பின் இசை கேட்டானை எண்டிசைக்கும் கண்ணானான் சிரமேலொன்றை. அறுத்தானை அமரர்களுக்கு அமுதீந்தானை யாவர்க்கும் தாங்கொணா நஞ்சமுண்டு. பொறுத்தானை புண்ணியனை புனிதன் தன்னை பொய்யிலியை பூந்துருத்தி கண்டேன் நானே. பொறுத்தானை புண்ணியனை புனிதன் தன்னை பொய்யிலியை பூந்துருத்தி கண்டேன் நானே. பொறுத்தானை புண்ணியனை புனிதன் தன்னை பொய்யிலியை பூந்துருத்தி கண்டேன் நானே. பொய்யிலியை பூந்துருத்தி கண்டேன் நானே. திருச்சிற்றம்பலம்.